வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி என்ன பண்ண போகிறேன்னா, பாத்ரூம் கழுவுற லிக்விட் செய்ய போகிறேன். இப்போ பதினஞ்சு லிட்ரு செய்ய போகிறேன். அஞ்சு லிட்ரு கலக்கிறேன். அஞ்சு லிட்ரு கலக்கணும். அதில் பதினஞ்சு லிட்ரு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். பத்து லிட்ரு தண்ணி ஊற்றிக்கலாம். மொத்தம் பதினஞ்சு லிட்ரு கலக்கலாம். இப்போ வந்து அஞ்சு லிட்ரு தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். நான் அது கூட என்னென்ன போடுறேன்றதை காமிக்கிறேன். கரெக்டாக பாருங்கள். வீட்டுக்கு வேணுங்கிறது அளவாக நீங்கள் செஞ்சு வச்சுக்கிறலாம். இப்போ எனக்கெல்லாம் அதிகமாக தேவைப்படும். அதனால பாட்டி நிறைய லிக்விட்டு, ஆசை சேலரி, எஸ்ஓஎஸ், நிறைய பொருள், கெமிக்கல் பொருள்லாம் பாட்டி பல்காக வாங்கி வச்சுக்கிருவோம். ஏன்னா எனக்கு நிறையா தேவைப்படும். மேலே ஓய்வு கொடுப்பேன். அதனால் அதுக்கு வந்து தேவைப்படுறதுனால பாட்டி நிறையா வாங்கி வச்சுக்கிறேன். நானே தான் செஞ்சு கொடுப்பேன், வெளியில் வாங்கி கொடுக்க மாட்டேன். பாட்டி செஞ்சு வெயில் நிறைய வேர்க்குது, பயங்கர வெக்காலமாக இருக்குது வெயில் சென்னையில். அதனால் பாட்டி இப்போ அந்த எஸ் அந்த பாத்ரூம் கழுவுற லிக்விட் செய்கிறேன். எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த மாதிரி செஞ்சு நீங்களும் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாட்டி இதுக்கு ஏற்கனவே துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது எல்லாமே ஆளினால் அந்த ஒரே லிக்விட் வச்சு எல்லா வேலையும் பண்ணலாம். நம்ம பா துணி துவைக்கலாம், பாத்திரம் கழுவலாம், வீடு துடைக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு ஒரு நூறு கிராம் லிக்விட்டை எடுத்து ஒரு பா கலக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா, ஒரு கிலோ கலக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா, ஒரு கிலோ எப்படி கலக்கிறது பாட்டின்னு கேட்டிங்கன்னா கூட நான் சொல்லித்தரேன், அந்த எப்படி எப்படி கலக்கணுன்ட்டு. பாத்ரூம் பா இது நம்ம வீடு கழுவுற, வீடு துடைக்கிற லிக்விட்டும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த லிக்விட்டும் நீங்கள் துணி துவைச்சிங்கன்னா துணி அழகாக இதாகும், பாத்திரமும் பளிச்சுன்னு க்ளீனாகும். இந்த ஒரு பொருளை வச்சு எல்லா வேலையும் பார்த்துக்கலாம். அதுக்காக தான் இதை முதல்ல உங்களுக்கு காமிச்சிருக்கேன். பிஸ்னஸில் ரொம்ப ரொம்ப லாபம் கிடைக்கக்கூடிய லிக்விட் அது. நான் இதுக்கு முன்னால் போட்டிருக்கிறேன், அது கவனமாக பாருங்கள். அதில் இருபது லிட்ரு தண்ணி கூட ஊற்றி கலக்கலாம். அவ்வளோ நல்ல ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த லிக்விட்டு. அது போட்டிருக்கேன். அது பார்த்துட்டு நீங்கள் அதை செஞ்சுக்கோங்க. பிஸ்னஸ் செய்கிறவங்களும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப நல்லா பிஸ்னஸ் ஆகும். உங்கள்கிட்ட நல்லா வாங்குவாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும் அந்த பொருள். திக்காக ரொம்ப ரொம்ப நான் ஊத் போட்டிருக்க பொருளெல்லாம் போட்டிங்கன்னா அதே மாதிரி வரும். பிஸ்னஸ்க்கு சொல்லித்தர ஃபுல்லாக எதையும் சொல்லித்தர மாட்டாங்க. பாட்டி எல்லாம் நீங்கள் எல்லாருமே கற்றுக்குங்க, அதனால தான் சொல்லித்தரேன். அதை நான் மறைமுகமாக வச்சு என்ன பண்ணுறேன், எல்லோரும் கற்றுக்கிட்டிங்கன்னா நிறைய கம்பெனியில் நிறைய வந்து டூப்ளிகேட் கம்பெனி நிறைய க இது அப்படின்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் நம்ம கைக்கெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும், கை நல்லாயிருக்கும், எந்த ஒரு எஃபெக்டும் ஆகாது கைக்கு. நம்ம வீட்டுக்கு வீடு துடைச்சோம்னா, வீட்டில் லிக்விட் செஞ்சுட்டு வீடு துடைச்சோம்னா குழந்தைங்க தவறுற குழந்தைங்க, நடக்கிற குழந்தைங்களுக்குலாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் வீட்லேயே நம்ம லிக்விட்டை நம்ம லைசால் மாதிரி ஒரு லிக்விட்டு நான் வீட்டிலேயே செஞ்சு உங்களுக்கு அடுத்த வீடியோ உங்களுக்கு வீட்டிலேயே செஞ்சு கொடுக்குறேன், காமிக்கிறேன் பாருங்கள். லைசால் மாதிரி லிக்விட்டு உங்களுக்கு வீட்டிலேயே செஞ்சு தரேன். நீங்கள் இந்த லிக்விட்டு பாத்திரம் பாத்ரூம் கழுவுற லிக்விட் தயாரிக்கும் போது நீங்கள் வந்து மாஸ்க் போட்டுக்கணும், கண்ணுக்கு கண்ணாடி போட்டுக்கிறணும், கைக்கு க்ளவுஸ் போட்டுக்கிறணும். இது கண்டிப்பாக இதை ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு தான் அப்புறம் தான் இந்த லிக்விட் செய்கிறதுக்கே முயற்சி பண்ணணும். ஓகேவா? இது வந்து ஆசிட் ஊற்றி செய்கிறோம். இது வந்து ஆசிட் திக்னர். ஆசிட் திக்னர் வந்து ஒன்றும் செய்யாது. இது ஊற்றுறது ஒன்றும் ஒரு பிரச்சனையும் வராது. ஆசிட் ஊற்றும் போது புகை வரும். அதனால் மாஸ்க் போட்டுக்கணும், கண்ணுக்கு கண்ணாடி போட்டுக்கிறணும், கைக்கு க்ளவுஸ் போட்டுக்கிறணும். இது கண்டிப்பாக இதை செய்கிற மாதிரி இருந்தால் தான் நீங்கள் இந்த லிக்விட் செய்கிறதுக்காக முயற்சி பண்ணணும். நீங்கள் இதெல்லாம் போட்டுக்கிட்டு செய்ய முடியாது பாட்டி அப்படின்னா வேண்டாம், அதை விட்டுருங்க. கடையில் நீங்கள் வாங்கி வீட்டுங்களில் செஞ்சு விற்கிறாங்க பாருங்கள், அவங்கக்கிட்ட வாங்கிக்கோங்க. ஓகேவா? பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் இதை பார்த்துட்டு பிஸ்னஸ் பண்ணுங்க, நல்ல பிஸ்னஸ். இதுவும் நல்ல பிஸ்னஸ். நான் துணிக்கு துணி பா வீடு துடைக்கிறதுக்கு எல்லாமே நான் ஒரு லிக்விட் போட்டிருக்கிறேன். அந்த லிக்விட் செஞ்சிங்கன்னா அதுலேயும் நல்லா லாபம் சம்பாதிக்கலாம். இந்த லிக்விட்லேயும் நல்லா லாபம் சம்பாதிக்கலாம். லைசால் அடுத்து சொல்லித்தரேன், அதுலேயும் நல்லா லாபம் சம்பாதிக்கலாம். சரியா? இப்போ நான் இந்த லிக்விட் எப்படி செய்கிறேன்றதை பா பாத்ரூம் கழுவுற லிக்விட் எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பாட்டி பார்த்தீங்கன்னா இந்த பக்கெட்டில் மார்க் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மார்க் போட்டு வச்சுருக்கேன். அஞ்சு லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன். வெளியில் தான் செய்யணும், வீட்டுக்கு வெளியில். உள்ளே எக்காரணத்தை கொண்டும் வீட்டுக்குள்ளே செய்யக்கூடாது, வெளியில் தான் செய்யணும். இந்த பக்கெட்டில் வந்து லிட்ரு கணக்கு இருக்குது. அஞ்சு லிட்ரு ஊற்றிருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு தெரியுதா? அஞ்சு லிட்ரு ஊற்றிருக்கிறேன் பாருங்கள். கரெக்டாக அந்த ஆட்டுறேன் பாருங்கள், தண்ணி ஆடும் பாருங்கள். ம் அஞ்சு லிட்ரு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இதே மாதிரி அஞ்சு லிட்ரு தண்ணியில் லிக்விட் கலக்கிட்டு நீங்கள் என்னென்ன கெமிக்கல் போடணும், கெமிக்கல் எவ்வளோ போடுறேன்னு பாருங்கள். அஞ்சு லிட்ரு கலக்கிட்டு நீங்கள் அதில் பத்து லிட்ரு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ பாட்டி ஆசிட் திக்னர் ஊற்றின பாரு, தூக்கி ஆசிட் திக்னர். இது வந்து ஆசிட் திக்னர், ஆசிட் திக்னர் இது வந்து அரை லிட்ரு ஊற்றிக்கிறேன். இது வந்து ஒரு லிட்ரு can, ஒரு லிட்ரு can. இந்த கேனில் அரை லிட்ரு ஊற்றிக்கிறேன். அரை லிட்ரு எடுத்துட்டேன். அரை லிட்ரு. இப்போ இந்த அரை லிட்ரு தண்ணியில் ஊற்றிக்கிறேன். இந்த அஞ்சு லிட்ரு தண்ணியில் ஊற்றிக்கிறேன். ஃபஸ்ட்டு இது ஊற்றிக்கோங்க. இது ஒன்றும் செய்யாது. ஆசிட் ஊற்றும் போது தான் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நல்லா கலக்கிக்கோங்க தண்ணியில். இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கு வச்சுக்கோங்க, பக்கெட் வச்சுக்கோங்க.
உங்களுக்கு கெமிக்கல் வந்து ஒரு ஒருத்தர் வந்து இப்போ நான் ஏற்கனவே நான் பாத்திரம் கழுவுற லிக்விட் செஞ்சுருக்கிறேன் இல்லையா, அதில் போட்டிருக்க லிக்விட்லாம் கெமிக்கல்லாம் கரெக்டாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஒன்றும் இல்லை, கரெக்டாக நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். ஒரு ஒருத்தர் கெமிக்கலை வந்து வேறு மாதிரி சொல்லுவாங்க, நம்மளுக்கு புரியாது. நான் வந்து கரெக்டாக உங்களுக்கு எல்லாம் காமிச்சிருக்கிறேன். அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா போதும். இதை நல்லா கலக்கிங்க. வெளியில் தான் செய்யணும், உள்ளே செய்யக்கூடாது. வீட்டுக்கு வெளியே தான் செய்யணும். குழந்தைங்களாம் இருந்தால் தூங்க வச்சுட்டு செய்யுங்க. தூங்க வச்சுட்டு இந்த கெமிக்கலை நீங்கள் கலக்கணும். ஸ்கூலுக்கு போன அப்புறம் கலக்குங்க. குழந்தைங்கள்லாம் பக்கத்தில் வச்சுக்கவே கூடாது இந்த கெமிக்கல் நீங்கள் செய்யும்போது. இப்போ வந்து இந்த ஒரு லிட்ரு கேனில் ஒரு லிட்ரு வந்து நான் ஆசிட் ஊற்றிக்கிறேன். இந்த பாருங்கள் ஆசிட், இது அஞ்சு லிட்ரு பாருங்கள், அஞ்சு லிட்ரு ஆசிடு. இதில் ஒரு லிட்ரு நான் ஊற்றிக்கிறேன். நான் மொத்தமாக வாங்கி வச்சுக்கிறேன், எனக்கு நிறையா தேவைப்படும். பத்து நாளைக்கு ஒரு வருஷம், பன்னெண்டு நாளைக்கு ஒரு தடவை நான் இந்த கெமிக்கல் நான் பாத்ரூம் க்ளீன் பண்ணுறது செய்யணும். அதனால் நிறையா வாங்கி வச்சுக்கிறேன். ஆசிட் திக்னர் வந்து ஒரு லிட்ரு நானூற்றம்பது ரூபா. நாங்கள் நிறையா வாங்குறதுனால நானூறுரூவா கொடுப்பாங்க. ஆசிட் வந்து ஒரு லிட்ரு வந்து நாற்பது ரூபா. இந்த ஆசிட் வேறு, நம்ம கடையில் வாங்குகிறோமே அந்த மாதிரி ஆசிட் கிடையாது, இது வேறு. நீங்கள் கெமிக்கல் கடையில் கேட்டாவே உங்களுக்கு தருவாங்க. பத்திரமா இதெல்லாம் பண்ணணும் ஆசிட் பொறுத்த அளவுக்கு. பாருங்கள், புகை ஊற்றும் போதே நிறையா புகை வருது. பாருங்கள், ஒரு லிட்ரு ஊற்றிருக்கிறேன். ஒரு லிட்ரு எடுத்துட்டேன், ஒரு லிட்ரு ஊற்றிடுறேன். பார்த்தீங்கன்னா புகை நல்லா வரும். இந்த ஆசிட் ஊற்றும்போது திக்காயிரும். எத்தனை ஜல்லு மாதிரி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இதில் வந்து நீங்கள் பத்து லிட்ரு தண்ணி ஊற்றிக்கலாம். இதெல்லாம் நம்ம செய்கிறது பக்குவம் கரெக்டாக செஞ்சோம்னா ஜாக்கிரதையாக இப்படி மாஸ்க் போட்டுக்கோங்க, கண்ணுக்கு கண்ணாடி போட்டுக்கோங்க. அப்படி இருந்தும் புகை வரும். மாஸ்க் வந்து கரெக்டான மாஸ்க் போட்டுக்கணும்.
இப்போ நான் இதை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ஜெல்லு பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோ சீக்கிரம் ஊற்றணுன்னே ஜெல்லு பதத்துக்கு வந்துடும். பார்த்தீங்களா? உங்கள் கடையிலேயே நீங்கள் கேட்டிங்கன்னா இது கலர் நீங்கள் நீலம்லாம் போடக்கூடாது. நம்ம வீட்டில் இருக்கிற கலர்லாம் இதுக்கு போடக்கூடாது. ஃபுட் கலர் அந்த கலர்லாம் போடக்கூடாது. ஆசிட் கலர்னால் அவங்களே தருவாங்க. நீங்கள் ஆசிட் வாங்கும்போதே உங்களுக்கு தருவாங்க. பாருங்க, கலர் போடும். ஆசிட் கலர் கலர் தான் கேட்கணும். நீங்கள் வந்து நம்ம நீலத்தை கலக்கெல்லாம் போடக்கூடாது. ஆசிட் கலர் தான் கேட்கணும். ஆசிட் கலர் போட்டிங்கன்னா தான் இந்த கலர் வந்து அதில் ஜாயிண்ட் ஆகும், ஒட்டும் அந்த கலரு. இதில் பத்து லிட்ரு தண்ணி ஊற்றும் போது இந்த கலர் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கலர் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். நான் இன்னும் தண்ணி ஊற்றும் போது கரெக்டாக வந்துடும். இந்த மாதிரி கலக்கிக்கோங்க. இதில் பத்து லிட்ரு பன்னெண்டு லிட்ரு கூட வைக்க தண்ணி ஊற்றலாம். நல்லா திக்னஸ் எவ்வளோ தேவை, எவ்வளோ திக்காக இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்குன்னு ரொம்பவும் பச்சை தண்ணி மாதிரி ஊற்றக்கூடாது. நான் உங்களுக்கு காமிக்கிறேன். தண்ணி இன்னொரு பத்து லிட்ரு தண்ணி ஊற்றிட்டு இன்னொரு பெரிய பாத்திரத்தில் எடுத்து தண்ணி ஊற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ உங்களுக்கு காமிக்கணும். இதில் வந்து த அந்த கலர் பாட்டிலில் அளவு தெரியாதுன்னு சொல்லி தான் இதில் உங்களுக்கு வந்து நான் மார்க் போட்டு காமிச்சிருக்கிறேன். அஞ்சு லிட்ரு தண்ணி ஊற்றிருக்கிறேன்ட்டு. நான் இனி இதை வந்து வேறு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு தான் இன்னும் ஒரு பத்து லிட்ரு தண்ணி இதில் ஊற்றுவேன். அப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் எவ் எவ்வளோ வந்திருக்குது. ஒரு லிட்ரு ஆசிடு, அரை லிட்ரு ஆசிட் திக்னர் தான் ஊற்றிருக்கிறேன். ஒன்றரை லிட்டரில் நம்மளுக்கு பதினஞ்சு பதினாறு லிட்ரு கிடைக்கும். நான் தண்ணி ஊற்றிட்டு கலக்கும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இதே மாதிரி எல்லோரும் செஞ்சு வியாபாரம் செய்கிறவங்களுக்கு ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்குறேன் பாட்டி. வியாபாரம் செய்கிறவங்க நல்லா செய்யலாம். அதில் நல்லா லாபம் சம்பாதிக்கலாம் வியாபாரம் செய்கிறவங்க. நேற்று ஒரு லிக்விட் போட்டிருக்கேன். அந்த லிக்விட் வந்து எல்லாமே பண்ணலாம். பாத்திரம் கழுவலாம், துணி துவைக்கலாம், வீடு து கழுவலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு பாட்டிலில் தண்ணியாக பிரிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்குனிங்கன்னா ஒரு மூடி ஊற்றிட்டு அஞ்சு லிட்டர் தண்ணி ஊற்றுனீங்கன்னா வீடு துடைக்கலாம், துணி துவைக்கலாம், பாத்திரம் கழுவலாம். அவ்வளோ நல்ல ஒரு பொருள் பாட்டி சொல்லி கொடுத்துருக்குறேன். டிஷ்வாஷ் லிக்விட்டு சொல்லி கொடுத்துருக்குறேன். அதை பாருங்கள், அந்த வீடியோவை பாருங்கள். பாட்டிக்கு ஆதரவு கொடுங்க. பாட்டி வீடியோவை எல்லோரும் பாருங்கள். பாட்டி ஒன்று ஒன்றா பாட்டி என்னென்ன நான் தொழில் சம்மந்தமாக என்னென்ன செய்கிறேனோ அதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், பாருங்கள். உங்களுக்கு தொழில் பண்ணணுன்னு விருப்பம் இருந்தால் பண்ணுங்கள். வீட்டுக்கு செய்யணுன்றது இருந்தீங்கன்னா கூட வீட்டுக்கு செஞ்சு வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து எப்படி ம கடையில் வாங்கினீங்கன்னா ஒரு லிட்ரு, நான் இது வரைக்கும் வாங்கினதில்லை, மறந்து போச்சு. அது அப்போ வாங்கினது. அப்போ நான் வாங்கும்போதெல்லாம் கம்மியாக தான் இருந்திருக்கும். அப்போ கம்மியான விலையில இருக்கும்போதே பாட்டி செய்ய ஆரம்பிச்சிட்டேன் இதெல்லாம். இப்போல்லாம் எவ்வளோன்னு தெரியாது, நான் வாங்கி பல வருஷமாச்சு, எவ்வளோன்னு தெரியாது கடையில் எவ்வளோன்னு விற்கிதுன்ட்டு. நீங்கள் வந்து வந்து இவ்வளோ தான் விற்கிது, நம்ம வாங்கி பாட்டி சொல்லி கொடுத்துருக்காங்க, இதை நம்ம பண்ணால் என்ன அப்படின்னு நீங்கள் உங்கள் மனசில் யோசனை பண்ணி இதை செய்யுங்க. இது வந்து பதிமூணு லிட்ரு பக்கெட்டு இது. இப்போ நான் பதிமூணு லிட்ரு தண்ணி, இன்னும் ஒரு அஞ்சு லிட்ரு தண்ணி ஊற்றிட்டேன் இல்லையா? இப்போ அஞ்சு லிட்ரு தண்ணி ஊற்றிட்டாக்கா பதிமூணு லிட்டருக்கு இன்னும் எட்டு லிட்ரு தண்ணி ஊற்றணும். ஆர்ஓ வாட்டர் தான் ஊற்றணும், வேறு எந்த தண்ணியும் ஊற்றிடாதீங்க. பாருங்கள், நான் கேனில் இருந்து தான் எடுத்து ஊற்றுறேன். நல்லா கலக்கணும். பாருங்கள், ஹார்பிக் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த இதில் வந்து பதினஞ்சு லிட்ரு தண்ணி ஊற்றிட்டேன். பக்கெட்டை மாற்றிட்டேன், ப ப பெரிய பக்கெட்டில் ஊற்றிருக்கேன் பாட்டி. அப்போ தான் நல்லா கலக்க முடியும். இப்போ அந்த அதுலேயும் ஒரு பத்து ப பத்து லிட்ரு கலக்கலாம். திக்காக வச்சுருக்கிறேன் பாருங்கள். இது இன்னும் சரியாக கலக்காமல் வச்சுருக்கிறேன் பாருங்கள், திக்காக. இது நல்லா கலக்கிட்டேன் பாருங்க, எப்படி இருக்குது பாருங்கள். பிஸ்னஸ் பண்ணுறவங்க நல்லா பண்ணலாம். அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா பவர் ஒரிஜினல் ஒரிஜினல் நம்ம டாய்லெட் க்ளீனிங் ஒரிஜினல் க்ளீனிங் ப கெமிக்கல் தயாரிச்சிட்டோம் பாருங்கள். இதுதான் ஒரிஜினல். அவங்க இதே மாதிரி தான் செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்ப ஒரு பாத்ரூம்லாம் நல்லா பாத்ரூம்லாம் க்ளீன் பண்ணிங்கன்னா அப்படியே க்ளியராக ஆயிரும். பாத்ரூம்லாம் பளிச்சுன்னு இருக்கும். நீங்கள் வந்து வெளியில் கூட வாசலில் கூட நீங்கள் ஏதாவது பாசம் பிடிச்சிருந்தா அதில் கொஞ்சம் நேரம் ஊற ஊற்றி தொடப்பத்தில் நல்லா தேய்ச்சி விட்டு கொஞ்சம் நேரம் பொறுத்து க்ளீன் பண்ணிங்கன்னா அப்படியே வெள்ளையாயிரும், பளிச்சுன்னு ஆயிரும். இந்த மாதிரி பாட்டி சொல்லி கொடுத்துருக்குறேன். இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் நல்லா சம்பாதிக்கலாம் இதில்.
சரியா? இது நீங்கள் கேட்டுக்கோங்க என்ன விலைக்கு விற்கிறாங்க அப்படின்ட்டு கேட்டு நீங்கள் அதை விட பாதி விலைக்கு கொடுங்க. நல்ல லாபம் சம்பாதிக்கலாம் இதில். சும்மா வேலை இல்லாதவங்க, வீட்டில் லேடிஸ் ரொம்ப நேரம் சும்மா நம்ம இருக்கிறோமே அப்படின்னாக்கா, ரொம்ப நேரம் சும்மா இருந்தீங்கன்னா உங்கள் செலவை சும்மா வெட்டியாக வேஸ்ட்டு பண்ணாதீங்க. இந்த மாதிரி லிக்விட்லாம் செஞ்சு கற்றுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி முறையாக க்ளவுஸு, மாஸ்க்கு, கண்ணாடி கண்ணுக்கு போட்டு இந்த மாதிரி செய்யுங்க. நல்லா லாபம் சம்பாதிக்கலாம். இந்த பொருளெல்லாம் தனியாக பத்திரமா வச்சுக்கிறணும். குழந்தைங்க விளையாடுற இடத்தெல்லாம் வைக்கக்கூடாது. இதுக்குன்னு ஒரு ரூம்பு வச்சு அதை தனியாக ஒளிச்சு வச்சுருங்க. குழந்தைங்கிட்ட சொல்லவே சொல்லாதீங்க, காமிக்கவும் காமிக்காதீங்க. கிளாசிக் சோடா வாங்கினாலும் பத்திரமா ஒரு இடத்துல மூடி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கெமிக்கல் வாங்குறதெல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க. குழந்தைங்கிட்ட சொல்லாதீங்க. குழந்தைங்களுக்கு தெரியாமையே இது செய்யுங்க. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி பாட்டி இந்த மாதிரி செய்கிறாங்கன்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸு பக்கத்து வீட்டுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் பார்த்து இதெல்லாம் செஞ்சு யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எல்லா லேடிஸுங்களும் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதெல்லாம் நல்லா ஈஸியாக செய்கிற வேலை தான். இதெல்லாம் ஒன்றும் கஷ்டம் கிடையாது. ஒரு ஆயிரம் ரூபா கொண்டு போனீங்கன்னா போதும். உங்களுக்கு என்னென்ன தேவையோ கெமிக்கல் கடையில் நீங்கள் நிதானமாக நிறுத்தி, அவங்க கூட்டம் இருந்தாலும் கூட்டம்லாம் போன அப்புறம் பொறுமையாக அவங்க கேட்ட கிட்ட கேட்டிங்கன்னா அவங்களே சொல்லித் தருவாங்க. சரியா? இப்போ எல்லா கெமிக்கல் கடையும் சொல்லித்தராங்க. உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற கெமிக்கல் கடையில் கேட்டிங்கன்னா கூட சொல்லித் தருவாங்க. இல்லாட்டி பாரிஸில் விற்கிது, அங்கே போனீங்கன்னாலும் சொல்லித் தருவாங்க. எனக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. என்னால் போக முடியாது. நான் இங்கேருந்து சொல்லிட்டேன்னா அந்த கடையிலேருந்து கொடுத்துருவாங்க கெமிக்கலெல்லாம். சரியா? இந்த வீடியோ பாட்டி இதோடு முடிச்சுக்கிறேன். பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாட்டிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் சொல்லி. ஓகேவா? Thank you.